அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது, அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழக்கும் சுக்கிரனின் அமைப்பால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழந்து தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலத்தை இழந்து மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்குள் சகாயஸ்தானத்திற்குள் நுழைவது, சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் யாரையும் நம்பக்கூடாது. இந்த வருடத்தின் இறுதியில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும் என்பதை சுக்கிரன் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்த நிலை போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய அமைப்பு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மற்றவர்களை காட்டிலும் என் வாழ்வில்தான் அதிக சோகம், அதிக சிரமம், அதிக பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத அவமானங்கள் என பலவற்றை கடந்து வந்திருக்கிறேன், இன்னும் அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறவர்களுக்கு நிச்சயம் இந்த பதிவில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்கள், கொலிக் என்று சொல்லக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் தெரிந்தவர்கள், தொழில் ரீதியாக தெரிந்தவர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களை நம்ப வேண்டாங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை அவர்களிடம் பகிர்வதாலும் பல சிக்கல்கள் வரலாம். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, அதே போன்று பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சற்று கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் அணுக வேண்டிய ஒரு தருணமாக தான் உள்ளது என்பதை சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆட்சி பலத்தை இழப்பதால் தற்போது நம்மளுடைய மனதில் ஒரு கேள்வி எழலாம். இந்த பட்டியலில் எவர் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் தாய் தந்தையர் எப்படி என்ற கேள்வி வரலாங்க. அதற்கு ஒரே குழந்தையாக இருப்பவர்களிடம் சென்று கேட்டால் அதற்கான பதில் நிச்சயமாக கிடைக்காது. 3 அல்லது 2ற்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையரிடம் அல்லது அந்த குழந்தைகளிடம் சென்று அதற்கான பதிலை நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய சந்தேகம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். பலர் தங்களுடைய வாழ்விலும் இதை அனுபவிப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல முடிவு செய்கிறார். அவர் செல்லக்கூடிய சுற்றுலா தலமானது மலையின் உச்சியாக இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய விடுதி ஒன்றில் இரவு ஓய்வெடுத்துவிட்டு அதிகாலையில் எழுந்து அந்த பகுதியின் இயற்கை அழகை ரசிக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அதற்காக அவர்கள் புறப்பட்டு இரவு நேரத்தில் அந்த விடுதியை அடைய போகின்றனர். அப்படி மலையின் உச்சியில் ஏறி வந்த பேருந்தில் பலர் பயணித்தாலும் இவர்கள் தங்கக்கூடிய விடுதி அருகாமையில் செல்லும் போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து மலையின் உச்சியில் இருந்து கவிழ ஆரம்பிக்கிறது. அப்படி கவிழ்ந்த பேருந்து சற்று தடுமாற்றத்தை சந்தித்து ஒரு புதரில் மாட்டிக்கொள்கிறது. பஸ்ஸின் மேல் பகுதி புதரில் நன்கு மாட்டிக்கிறது. கீழ்ப்பகுதியானது அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும்படி இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பேருந்தில் பயணித்த அனைவருமே அதிலிருந்து பத்திரமாக வெளியேறுகின்றனர். இந்த நபரும் தன் குடும்பத்தினர் அனைவரையும் பாதுகாப்பாக மேற்பகுதிக்கு கொண்டு வருகிறார். ஆனால் இவர் ஏறும்போது அந்த பேருந்து சற்று தடுமாற்றத்தை சந்திக்கிறது. இவர் கட்டுப்பாட்டை இழந்து அந்த பேருந்தின் அடியில் செல்கிறார். அப்படி சென்ற நபர் விழுந்து விடாமல் அந்த பேருந்தின் இறுதியில் இருக்கக்கூடிய கம்பியை கெட்டியாக பிடித்து கொண்டார். மேற்பகுதியில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் செல்போன் வெளிச்சத்திலும் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒளி விளக்கை பயன்படுத்தி அவர் தொங்கிக் கொண்டிருக்க இடத்திற்கு அருகாமையில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்கள். அரைகுறை வெளிச்சத்தில் அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. பெரிய புதர் போல்தான் தெரிகிறது. எனவே கம்பியை விட்டுவிடாதீர்கள், கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றனர் அனைவரும். இதை கேட்டவுடன் அவருக்கு மேலும் அச்சம் ஏற்படுகிறது. எங்கு கீழே விழுந்து இறந்து விடுவோமோ என்ற பயம் அவரை சூழ இரவு முழுவதும் அந்த கம்பியை விடாமல் பிடித்து கொண்டு தொங்குகிறாருங்க. சூரியனும் இரவு முடிந்து வர ஆரம்பிக்கிறது. அப்போது வெளிச்சம் வரும்போது பார்த்தால்தான் தெரிகிறது, அவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலிற்கு அருகாமையில் ஒரு அடி தூரத்தில் அந்த பள்ளத்தாக்கில் இறங்குவதற்காக அமைக்கப்பட்ட படிக்கட்டு போன்ற ஒரு திட்டு உள்ளது. அதை விட்டிருந்தாலே அவர் அந்த திட்டில்தான் அமர்ந்திருப்பார், விழுந்திருப்பார், பாதுகாப்பாக மேலேறி வந்திருக்கலாங்க. ஆனால் அவர் மற்றவர்கள் சொன்ன பேச்சையும் அவருக்குள் இருந்த பயத்தையும் வெளிப்படுத்தியதன் விளைவுதான் இரவு முழுக்க கம்பியை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதுபோன்றுதான் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பலர் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கெட்டியாக பிடித்து கொண்டு அதற்கு தீர்வு ஒரு அடி தூரத்தில் இருந்தாலும் மிக அருகாமையில் இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கிறது, வாழ்வில் அதீத சிரமங்களை சந்திக்கிறேன் என்று தினம் தினம் புலம்பிக் கொண்டிருப்போம். சில வேளையில் நாம் பிரச்சனையை விட்டு வெளியே செல்ல நினைத்தாலும் கூட இந்த பேருந்து சற்று தடுமாற்றத்தை அந்த நபருக்கு கொடுத்தது போல் சில வேளையில் பிரச்சனைகள் துரத்தலாம். ஆனால் அப்படி துரத்தினாலும் அதற்கான தீர்வு மிக அருகாமையில் இருக்கும். இது மட்டுமல்லாது மற்றவர்கள் எவரையும் நம்பாமல் தீர்வு தேட முயற்சி செய்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் சுக்கிரனும் தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் துணிச்சலாக செயல்படுவதற்கான யோகமும் தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் மிகவும் அதீதமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல தடுமாற்றங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெற முடியும். ஆனால் அதே வேளையில் திட்டமிட்ட பணிகளில் வெற்றி பெற்றாலும் கூட அதற்காக அலைச்சலை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழலும் வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. சப்தம பார்வை, ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும் கன்னிராசிக்காரர்களுக்கு. உத்தியோக ரீதியாக சனி மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார்.
எனவே எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். உடன் பணியாற்றவர்களை முழுமையாக நம்ப வேண்டாம். அவர்கள் சில ஏமாற்று வேலைகளை உங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான வழிகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான தடைகளை சந்தித்தாலும் அவை அனைத்தையும் எளிதில் கடப்பதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபத்துவ பாதையில் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் சில எதிர்பாராத கடன்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு லாபம் நிறைவாக கிடைத்தாலும் இந்த தருணத்தில் புதிய கடன்கள் போன்ற விஷயத்தில் சற்று அளவாக இருப்பது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நிச்சயமாக தவிர்க்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடியவர்களை நம்ப வேண்டாங்க. சில சறுக்கல்களை அவர்களால் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல வருமானம் நிறைவாக கிடைக்கும். ஆனால் பழைய கடன்கள் சார்ந்த விஷயங்களில் சற்று பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்து சுகஸ்தானத்தில் நுழைவதற்கு முன் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் பெண்மணிகள் அதிக கவனத்துடன் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.